அனைவருக்கும் வணக்கம். சரி, இது வந்து LIC உடைய யுவா டேர்ம் அப்படின்ற பிளானு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் எல்லாமே வந்து 3 ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து 25 வயசில் பாலிசி எடுக்கிறாரு, 40 வருஷம் வந்து டேர்ம் மேக்ஸிமம் அவ்வளோதான் செலக்ட் பண்ண முடியும். 1 க்ரோருக்கு அவருக்கு எடுத்தாருன்னா அவர் வந்து எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறாரு இயர்லி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 15,191 ரூபா ஜிஎஸ்டியோட கட்டுறாரு. இது வந்து எவ்வளோ கட்டணும்? 40 வருஷத்துக்கு 15,191 ரூபா கட்டணும். அது ஆஃபர் கட்டாங்கன்னா 7,748 ரூபா. இதே இது ரெண்டாவது ஆப்ஷன் சிங்கிள் ப்ரீமியமாக அவர் கட்டுறாரு. ஸோ 25 வயசுல பாலிசி எடுக்கிறாரு, 1 க்ரோருக்கு பாலிசி எடுக்கிறாரு. ஒரே டேர்ம்ல 2,0483 ரூபா சிங்கிள் ப்ரீமியமாக கட்டினாரு அப்படின்னா ஒரு 40 வருஷத்துக்கு 1 கோடிக்கு என்ன செய்யுது, அவருக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் கிடைக்குது. மூணாவது ஆப்ஷன்ஸ் வந்து லிமிடெட் ப்ரீமியம், அதாவது 40 வருஷம் டேர்ம், ஆனால் ப்ரீமியம் பேயிங் டேர்ம் வந்து 15 வருஷம் மட்டும் தான் செலக்ட் பண்ணியிருக்காரு. இதில் இவர் கட்டக்கூடிய ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி 22,158 ரூபா கட்டுறாரு. ஸோ இது வந்து என்ன ரீசனுக்காக இந்த மாதிரி டேர்ம் பிளான் எடுக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வீடு கட்டுறவங்க நிறைய பேர் கட்டுறாங்க. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் அதிகபட்ச செலவுல போய் ஒரு நீங்கள் வந்து லோன் எடுப்பீங்க. அதில் 75 லட்ச ரூபாய் கூட லோன் எடுக்கலாம், இல்லை 50 லட்ச ரூபாய் கூட லோன் எடுக்கலாம். பட் இந்த ஒரு கவரேஜ் இருந்துச்சுன்னா இதுக்குரிய ப்ரீமியத்தை நீங்கள் கட்டினீங்கன்னா அதை காமிச்சு கூட ஒரு செக்யூரிட்டியை இந்த யுவா டேர்ம் பிளானை என்ன செய்ய முடியும், யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான திட்டம். மற்ற எல்லா கம்பெனியும் விட நம்முடைய LICயில் வந்து டேர்ம் பிளான் ரொம்ப ப்ரீமியம் கம்மி. இந்த பாலிசி தொடர்பான மற்ற தகவலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஏஜுக்கு என்ன ப்ரீமியம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதையும் என்னுடைய தரப்புலேருந்து உங்களுக்கு நான் என்ன செய்ய எடுத்து அனுப்புகிறேன். இது மெயின் பர்பஸ் ஒரு டேர்ம் பிளான் எல்லாருமே எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அதுவும் யங் ஏஜில் இன்னைக்கு நிறைய பேர் வந்து விபத்தில் இறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. காரணம், எது இருக்கோ இல்லையோ 18 வயசுக்கு மேலே என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா வண்டி வாங்கிடுறாங்க. அதை சரியான முறையில் பயன்படுத்தினா ஓகே. பட் நிறையா நம்ம என்ன செய்கிறோம், பேப்பர்லையும் டிவிலையும் அதிகமாக பார்க்கறது என்னன்னா விபத்துகள் விபத்துகள் விபத்துகள். அது நிறைய இளம் வயசுலேயே நடக்குது. இது வெறும் ஆக்சிடென்ட் மட்டும் கிடையாது, சுற்றுலா போகிறாங்க, அங்கே தவறி விழுந்து இறந்துடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விபத்துனால என்ன செய்யுது, மரணம் ஏற்படுது. அது உங்களை சார்ந்த குடும்பத்தில் மிகப்பெரிய இழப்பையும் ஏற்படுத்துது. ஏதோ ஒரு வகையில் இந்த பிளான் வந்து உங்கள் குடும்பத்தை தாங்கும், சப்போர்ட் பண்ணும். ஸோ அப்படி நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக என்னுடைய நம்பரை வந்து யூடியூப் சேனலில் ஆட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான சிறந்த பாலிசிகளை கொடுக்க தயாராக இருக்குது. இந்த பாலிசி மட்டும் இல்லை, LICயில் எவ்வளவோ பாலிசிகள் இருக்குது. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எது உங்களுக்கு தேவையோ அதை சொன்னீங்கன்னா அதற்கேற்ற மாதிரி குழந்தைகள் பாலிசினாலும் சரி, இல்லை ஆவரேஜாக ப்ரீமியம் கட்டி மெச்சூரிட்டி வாங்கக்கூடிய பிளானாக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, இதை நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸில் ஐடிலேயும் நீங்கள் என்ன செய்யலாம், காமிச்சிக்கலாம். ஸோ அப்படி ஒரு அற்புதமான திட்டத்தை எடுத்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரீசன், என்னுடைய நம்பரு கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும் உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க, கான்டாக்ட் பண்ணுறேன். ஸோ எதுனாலும் சரி அதை ப்ராப்பராக நீங்கள் என்ன செய்யுங்க, செஞ்சீங்கன்னா உங்களுக்கான LIC policy மட்டும் கிடையாது, நல்ல ஒரு விதத்தில் சேமிப்பு திட்டம் வேறு இதில் இருக்குது. அது வந்து இந்தியன் கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, அதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மல்டி ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் அது வந்து நல்ல ஒரு பீக், நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இது போக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் ஹெல்த் பிளான் போட்டு கொடுக்கும். ஸோ அந்த 3 விஷயங்கள் வந்து நான் அதில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுக்கான சிறந்த சேமிப்பு திட்டத்தையும் ஆரோக்கியமான ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி திட்டத்தையும் சேமிப்புக்கு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி திட்டத்தையும் வழங்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.